ஒரு பார்ட்டியில் வந்து அவர் தெரிஞ்ச பொடியனோட டான்ஸ் ஆடுவார். எங்களுக்கு எங்களோட மனுஷி டான்ஸ் ஆட பிடிக்குமோ? திரும்பி வர்றது நிச்சயம் இல்லை. எந்த பஸ்ஸில் குண்டு படிக்குதோ, எந்த ஆமிக்காரன் சுடுறான்னு தெரியாது. வீட்டுக்காரர் சொல்லுங்க லீவில் வந்து போய் வாயை கவனமாக வச்சுக்கணும், கண்டபடி கிடையாது. யாரும் கதைக்கிறவனோட தெரியாது. செலூனுக்கு போனாலும் வாயை முடிக்கணும். வாங்க இன்டெலிஜென்ட் ஆமியில் இருக்கலாம், இயக்கங்களாக இருக்கலாம். இப்போ தேவையில்லாத கதையை காய்ச்சி மாட்டுப்படாது. போலீஸ்காரங்களும் tamil கதைக்கிறனால ஆமியும் நல்லா பழகிறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஒருத்தரும் பிரச்சனை இல்லை. இந்த 4 பேரும் ரோட்டில் கதைச்சு ஒரு பிளேன்டியை குடிக்கிற சந்தோஷம் நீங்கள் அங்கே என்னத்தை அவுடி காரை வச்சிருந்தாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. இங்கே இருக்கிற ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் முடிக்கிறது இப்போ சட்டத்தையும் கொண்டு வந்துட்டானா இல்லை. எல்லா பெண்களுக்கும் குமார் இளம் பிள்ளைகளுக்கும் கனடா மாப்பிள்ளை வேணும், லண்டன் மாப்பிள்ளை வேணும். நான் கேட்குறேன், அப்போ இங்கே இருக்கிற பொடியன் என்னத்தை செய்கிறது?
வெளிநாட்டு மாப்பிள்ளைன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை.
வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளை அது ஒரு மோகம். ஆனால் பெரிய ஆபத்து இருக்குது அதில் தம்பி. கல்யாணம் முடிக்கும் முதலே அவர்கள் சேர்ந்து பழகிறது, சேர்ந்து போகிறது அங்கே கலாச்சாரத்தில் உள்ளது. இங்கே வந்தோடனே அவன் ஸ்டைலாக மாலை போட்டு சென்டெல்லாம் அடிச்சு வெள்ளைக்கார அங்கே இருந்த பிள்ளை எல்லாம் சாப்பிட்டு நல்லா பாலிஷாக தான் இருப்பான். பாருங்க, சிலதில் ஒத்த ரோட்டு பட்டு இல்லை சார், நீயே உண்டா இதை உண்டா விட்டுட்டும் வந்துட்டுங்க. சும்மா அந்த என்ன சொல்கிறது, அந்த பந்தா காட்டுறது. இங்கே குண்டு படித்து ஷெல் விழுத்து அப்படி இருந்தால் உண்மையாக கஷ்டம் தான். என்னால் மேலா தானே இங்கே விழுமுட்டு தெரியும். இப்போ அந்த பிரச்சனை இல்லை தம்பி. அதால் ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டில் 28 வருஷம் இருந்தால் சாக வரைக்கும் இந்த விசா வந்து பவர்ஃபுல்லான விசா. உண்மையாக சொல்கிறேன், மனதால் சொல்கிறேன், என்ன பிரச்சனை, கேஸ் பிரச்சனை, பெட்ரோல், QR code இருந்தாலும் எனக்கு இங்கே இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் அங்கே பெற இல்லை.
வணக்கம் Rox vlog, நான் ஆரூரன் சங்கர். இன்றைக்கு வந்து ஜேர்மன் நாட்டில் இருந்து வந்த ஒரு அண்ணா ஒரு ஆளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அவர் வந்து தன்னுடைய 28 வருட வெளிநாட்டு வாழ்க்கை சம்பந்தமான அனுபவம், மற்றது இங்கே யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது, யாழ்ப்பாணத்தில் அவருடைய நடவடிக்கைகள், அவர் எப்படி இங்கே பொழுதா கழிக்கிறார், இதழ் சம்பந்தமாக எங்களோட கதைக்கணும்னு சொல்லியிருந்தார். அவரை தான் இப்போ சந்திக்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
அப்போ தம்பி, நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கள் நாட்டில் நான் இப்போ 28 வருஷம் அங்கே இருந்து எல்லா வசதியும் இருந்தது, வாகனம் இருந்தது, மனைவி நல்ல வேலை செய்தால், நான் நல்ல வேலை செய்தேன். நாங்கள் காசு நெச்சொன்ன ஷூ பண்ணலாம், டெனிம் பண்ணலாம், கார் உடனே போய் சைக்கிள் பண்ணலாம், கார் பண்ணலாம். ஆனாலும் அந்த உள்ளான ஒரு சந்தோஷம் இது வந்து எங்களுடைய நாட்டை தான் நான் அனுபவிக்கிறேன். ஏன்னா நானாக எழுதி கொடுத்து நானாக விட்டு வந்தது. நான் அங்கே பிடிச்சி ஏற்ற இல்லை, கஸ்டம்ஸ் பிடிச்சி ஏற்ற இல்லை. 28 வருஷம் நான் அங்கே நேஷனாலிட்டியும் எடுத்திருக்கலாம், நான் எடுக்கல. நான் ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டில் 28 வருஷம் இருந்தால் சாக வரைக்கும் இந்த விசா வந்து பவர்ஃபுல்லான விசா. ஆனால் இங்கே சரத்தை முடித்து கொண்டு இந்த 4 பேரும் ரோட்டில் கதைச்சு ஒரு பிளேன்டியை குடிக்கிற சந்தோஷம் நீங்கள் அங்கே என்னத்தை அவுடி காரை வச்சிருந்தாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. இளம் பிள்ளைகள், இளம் சந்ததிகளுக்கு அங்கே நல்ல என்ன கல்வி சில முன்னேறதுக்கு கணக்க வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், அவர்களை என்கரேஜ் பண்ணுற விஷயங்கள் வெளிநாடுல கூட இருக்குது. கனடா, ஜெர்மனியில். என்ன நீங்கள் எந்த துறையில் நீங்கள் திறமை இருக்கிறீங்க, என்னவா இருக்காங்க, தச்சு வேலை, உங்களை அந்த துறையில் உங்களை முன்னேற்றத்துக்கு நல்ல அரசாங்கம் உதவி செய்து தரும். இங்கே வந்து இளம் பிள்ளைகளுக்கு வந்து அந்த ஃப்யூச்சரில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் சரியான குறைவு. இளம் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க போய் ஒரு 20 வயசு பிள்ளை அங்கே போய் முன்னேற வாரதுக்கு கணக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் இருக்குது அந்த நாடுகளில். ஆனால் எங்களை மாதிரி அப்பா அம்மாருக்கு, வயதானவர்களுக்கு, 50 வயசு பிறவாக்களுக்கு இலங்கை மாதிரி ஒரு நாடு வராது. ஏன்னா அநேக பேருங்க வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து சொல்லுவேன், இப்போ அப்போ அங்கே இந்த முழங்கால் நோயெல்லாம் எடுபட்டு போச்சுன்னு வேணும். ஏன்னா இங்கே கிளைமேட், ஏன்னா நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்தாக்களுக்கு இங்கே உடம்பு தான் செட் ஆகுது. அங்கே குளிருக்கெல்லாம் வருத்தங்கள், மூட்டு மலிகள் வரும். அப்போ எங்கட நாடு மாதிரி ஒரு சிறந்த நாடு. நான் உலகத்தில் பல நாடு போயிருக்கேன் தம்பி, பெருமைக்காக போயிருக்கேன், வாய்ப்பு கிடைச்சி போயிருக்கேன். எல்லா நாடுகளும் கூட இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்குல்லோ, அதை எப்படி சொல்ல இயலாது. அது உள்ளான அனுபவம். ஒரு பாயில படுத்து காற்று.
இப்போ அது சரி, இப்போ 28 வருஷமா நீங்கள் அங்கே நின்றுட்டு இப்போ கடைசி கட்டம் இங்கே வந்திருக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குதானே?
எஸ், 28 நல்ல கேள்வி. இப்போ இங்கே இருந்த சூழ்நிலை இங்கே ஒரு யுத்த களமாக இருந்தது. ஒரு உதாரணத்துக்கு நான் லீவில் வந்து போகிற காலத்திலே அநேகமான பிரச்சனை இங்கே சந்தித்தேன். நான் நம்முடைய சகோதரர்கள் மூலியமாக அநேகமான பிரச்சனை நம்மவும் கொடுத்தேன். நான் அதாவது நான் வீட்டை விட்டு வெளியில் போய்க்க இந்த வீட்டுக்காரர் சொல்லி நான் லீவில் வந்து போய்க்க வாயை கவனமாக வச்சுக்கொண்டு கண்டபடி கிடையாது, யாரும் கதைக்கிறவனோட தெரியாது, செலூனுக்கு போனாலும் வாயை மூடிக்கொண்டு வாங்க. ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை, யாரும் நம்ப இயலாது. இன்டெலிஜென்ட் ஆமியில் இருக்கலாம், இயக்கங்களாக இருக்கலாம். இப்போ தேவையில்லாத கதையை காய்ச்சி மாட்டுப்படாதுன்னு சொல்ல. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலையில் வாழக்கூடிய நிலைமை இருக்கே இல்லை உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போய் திரும்பி வாரது நிச்சயம் இல்லை. எந்த பஸ்ஸில் குண்டு படிக்குதோ, எந்த ஆமிக்காரன் சுடுறான்னு தெரியாது. ஒரு பதட்டமான சூழ்நிலை, அதாவது வாலிபர்களுக்கு. அப்போ அந்த நிமித்தம் நாங்கள் அங்கே போய் இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. அங்கே இருந்ததால் காரியங்களை கற்றுக்கொண்டு நாலு காசு நாலு பணங்களை சேர்க்க அந்த சூழ்நிலை இல்லைண்டு இல்லை. ஆனால் இப்போ 28 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் யுத்தம் இருந்து ஒரு மௌனமான நிலையில் எல்லாரும் பழையபடி இப்போ நீங்கள் போனால் எல்லாம் நடக்குது, ஷோக்கள் நடக்குது, கான்சர்ட் நடக்குது, கொழும்புக்கு நெச்சொன்ன நீங்கள் காரில் போகிறீங்க வாருங்கள். அப்போ சூழ்நிலை நார்மலாக சில சில பிரச்சனை அங்கங்கே இருக்குது, அரசியல் பிரச்சனைகள் இருக்கு, இல்லைண்டு இல்லை. ஆனால் யுத்த காலத்தில் நான் வந்து போன யாழ்ப்பாணத்துக்கு இன்றைக்கும் அந்த சூழ்நிலையை சொல்கிறேன், நடைமுறை சூழ்நிலை ஃப்ரீடம் இருக்குத்தானே, நீங்கள் போகலாம் எங்கேயும் வரலாம்னு. அதால தான் நான் வந்து இங்கே இருக்கிறேன் என்னுடைய ஏஜுக்கு. ஆனால் அதே நேரத்தில் நான் இளம் வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறது நல்ல படிப்பு கல்வி விஷயமாக இதில் போகக்கூடியது. அதுக்காக நான் சொல்லல 50 லட்சம் 60 லட்சம் கொடுத்து நீங்கள் போய் ஏஜென்சியில் ஏமாற்றி நடுவில் இருந்து தற்கொலை செய்யாதீங்க, அதை நான் சொல்லலை. வெள்ளம் கவனம் இருக்குது அந்த விஷயத்தில். ஆனால் ஸ்டடீஸ் இல்லாட்டி திருமணங்கள் ஏதாவது நல்ல சம்பந்தங்கள் இல்லாட்டி நல்ல இப்படியான காரியங்கள். அதாவது இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு கலாச்சாரம் இருக்கு, நான் துக்கப்படுறேன். எல்லா பெண்களுக்கும் குமார் இளம் பிள்ளைகளுக்கும் கனடா மாப்பிள்ளை வேணும், லண்டன் மாப்பிள்ளை வேணும். நான் கேட்குறேன், அப்போ இங்கே இருக்கிற பொடியை என்னத்தை செய்கிறது?
வெளிநாட்டு மாப்பிள்ளைன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை.
இங்கே இருக்கிற பொடியை ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் முடிக்கிறது, இப்போ சட்டத்தையும் கொண்டு வந்துட்டான் இல்லை, அது ஒரு பெரிய ஒரு கவலைக்குள்ள. அதாவது வெளிநாட்டு மாப்பிள்ளை மோகம்ன்றது யாழ்ப்பாண தமிழாக்களுக்கு மோசமாக இருக்கிறது இந்த காலத்தில். நான் காண்பேன், யாரை பார்த்தாலும் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளை, அது ஒரு மோகம். ஆனால் பெரிய ஆபத்து இருக்குது அதில் தம்பி, பெரிய ஆபத்து இருக்குது. எனக்கு கன பேருக்கு தெரியாது. ஏன்னா நான் அனுபவத்தை தான் நான் கேட்கிறேன், நான் ஒருத்தரையும் இது பண்ணலை.
அநேகமான வாலிப பிள்ளைகள் அங்கே போய் உங்களுக்கு தெரியுமா, அங்கே வந்து கல்யாணம் முடிக்கும் முதலே அவர்கள் சேர்ந்து பழகிறது, சேர்ந்து போகிறது அங்கே கலாச்சாரத்தில் உள்ளது. அப்போ எங்கிட்ட வாலிப பிள்ளைகளும் என்ன செய்யணும், அங்கே பிறந்து வளர்ந்து இல்லாட்டி அங்கே சின்னண்ட போய் வளர்ந்தோன்னா எல்லாருக்கும் ஒரு பெண் ஒரு பிள்ளை பிறந்து அவர்கள் என்ன செய்யணும், திருமணத்துக்கு முதலே உண்டாக இருப்பினும் அது அங்கே சட்ட அங்கே பிள்ளை பிறந்த அப்புறம் அவர்களுக்கு கருத்து வேறுபாடு வரும்.
ம்.
சொல்லுவாங்க, வெள்ளைக்கார பிள்ளையோட கல்ச்சர் வித்தியாசம். அவ ஒரு பார்ட்டியில் வந்து அவர் தெரிஞ்ச பொடியனோட டான்ஸ் ஆடுவாள். எங்களுக்கு எங்களோட மனுஷி டான்ஸ் ஆட பிடிக்குமோ, அது அவைக்கு அது நார்மலாக இருக்குது. அப்போ இப்படியான பிரச்சனையில் தம்பி அம்மா அப்பா சொன்னாலும் பிள்ளைகள் கேட்காம அப்படி சேர்ந்து வாழ்ந்துட்டு கடைசியாக டிவோர்ஸாக போயிடணும்.
கலாச்சாரம்.
ஒரு பிள்ளை இருக்கும். பேருந்து தாய் சொல்லுவா, இப்பயாவது அம்மாட சொல்ல கேள்றான், இலங்கையில் மாமாட மகள் இருக்கிறாள், அவளை உனக்கு பேசி மாமாட மகளுக்கு தெரியும், அவன் அங்கே ஏற்கனவே ஒரு பெட்டைக்கு பிள்ளை இருக்கோ தெரியாது.
ம்.
அப்போ தாய் தப்பனுக்கும் தன் பிள்ளையோட வாழ்க்கையில் நல்லா இருக்கணுன்ற விருப்பம் இருக்கும் தானே, மகன் இப்படி பிள்ளை விட்டான். அவன் என்ன செய்வான், இதெல்லாம் மூடி மறைச்சி இங்கே வந்தோடனே அவன் ஸ்டைலாக மாலை போட்டு சென்டெல்லாம் அடித்து வெள்ளைக்கார அங்கே இருந்த பிள்ளைெல்லாம் சாப்பிட்டு நல்லா பொலிஷாக தான் இருப்பான் பாருங்க. அவன் இங்கே வந்து இங்கிலீஷில் எங்காச்சும் இங்கே வைக்க பார்த்தான்னா ராஜகுமாரன் மாதிரி இருக்கும். கட்டி கொடுத்து தம்பி போய் கொஞ்ச நாளையில தான் தெரியும் அவன் செக் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் அங்கே காசு உதைக்குது. ஏன்னா அங்கே பிள்ளைக்கு காசு கட்டணும் 18 வயசு வரைக்கும்.
ம். ஓ! ம்.
அதுக்கு பிறகு இவளுக்கும் ஒரு அந்த போன பிள்ளைக்கும் ஒரு பிள்ளை பிறந்திருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன செய்யறது, சேர்ந்து போத்தான் இருக்குது. சிலதில் ஒத்தரோட்டு பட்டியலாம் சார் நீயும் உண்டா இதை உண்டா விட்டுட்டும் வந்துடுங்க. அப்படி நடந்திருக்கு, சம்பவங்கள் நடக்குது. அதால் நான் சொல்கிறேன், வெளிநாட்டு திருமணம் கூடான்னு சொல்லலை, வெளிநாட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு பொடியலும் கூடா பெட்டிலும் கூடான்னு சொல்லலை. ஆனால் வலும் கவனமாக இருக்கணும். நீங்கள் பொருளாதாரத்துக்கும் நல்லதாக வாழலாம் என்ற வீட்டுக்கு உதவி என்று அனுப்புனீங்கன்றா கடைசியாக கண்ணீர் விடுற நிலைமை வரும். அப்படி கணப்பிள்ளைகளுக்கு நடந்திருக்கும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கும் தெரியும். நான் பட்டியல் போட்டு காட்டுவேன். ஆனால் வெளிநாட்டு ஆசைண்டு வந்திருக்குது, ஒரு ஃபேஷன். வெளிநாட்டு மாப்பிள்ளண்டா ஒரு வெளிநாட்டு பொம்பளைண்டா ஒரு இது பயங்கரமான பிரச்சனை தம்பி, பயங்கரமான.
ம்.
எத்தனை பிள்ளைகள் வந்து அங்கே டிவோர்ஸ் ஆயிருக்குன்னு தெரியுமா? இங்கே வராமலே அங்கேயே இருப்பின மூடி மறைஞ்சில ஊருக்கு வந்தால் வைக்க கேடு என்னென்ன பிள்ளைக்கு நாளைக்கு எல்லாரும் இங்கே தமிழ் சமுதாயம் தானே, விழுந்தான திருப்பி ஏறி உழக்கிற சமுதாயம். அது பெரிய எடுப்பெடுத்த கல்யாணம் செய்து இந்த பார்த்து வந்து நிற்கிறாள், வாழா வெட்டியாக நிற்கிறாண்டு அதுக்கு ஒரு அவமானத்தை கொடுப்பினோம். இப்போ வெள்ளைக்காரருக்கு தம்பி இதெல்லாம் சிம்பிள், உடுப்பை ஷேட்டை மாத்துற மாதிரி.
ம். ம். ம்.
ஆனால் எங்கட கலாச்சாரம் ஒன்று இருக்குது. வந்த அடிப்படையில் வெளிநாட்டு மோகம் வந்து வெள்ளம் கவனமாக இருக்கும் திருமண காரியங்களில்.
இப்போ வந்துன்னா நீங்க 28 வருஷமா அங்க நின்னுட்டு இப்ப வந்துட்டீங்க. ஆனா சிலர் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா 30 வருஷம், 40 வருஷமாவே போய் இன்னமும் திரும்பாத ஆட்கள் எல்லாம் இருக்கினம். இப்ப அவைன்ற மன ஆதங்கங்கள் இப்ப 30 வருஷம், 40 வருஷமா வராம இருக்கிற ஆட்கள் இருக்கணும்.
ஓ ஓ ஓ இப்போ வராமல் இருக்கிறார்கள்டா தம்பி, வராமல் இருக்க இல்லை, வராமல் இருக்கிறன்னா சிலாக்கள் மனப்பயத்தில் வராமல் இருக்கிற சில நேரம் பல இயக்கங்களில் இதாக இருந்தால் இதாக நடக்கும்ண்டு அப்படி ஒரு பயம் இருக்குது.
அவைன்ற மன ஆதங்கங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்?
தச்சம்மா பிடிச்சிடுவாங்களான்னு அப்படியான சரி அநேகமான ஆட்கள் வந்து போயினோம்.
ம். ம்.
லீவுக்கு பாருங்க, ஃப்ளைட் எல்லாம் ஃபுல் ஃபுல் இது தம்பி.
ஆமாம். நிறைய சனம். ஆகஸ்ட் அந்த பகுதியிலெல்லாம் சரியான
ஆப்பா என்ன தம்பி, இங்கே வந்தால் அவைக்கு சொந்தங்கள் இருக்குது, ஹோட்டல் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கணக்கு இருக்குது, சொந்தங்களோட இருந்து நல்ல செலவழிச்சு நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸ்ரீலங்கா உங்களுக்கு தெரிந்தானே, நாங்களெல்லாம் முந்தி விடுமுறையில் வர்றதுக்கு எங்களுக்கு அதில் இருக்கிற சந்தோஷம்ன்றா சொல்ல தேவையில்லை. அதாவது வர போகிறோன்றே அங்கே சந்தோஷம் வந்துடும், போக போகிறோன்னு கிட்ட கிட்ட துக்கம் வந்துடும். போக போகிற பழையபடி இந்த வேலையெல்லாம் தலைக்கு வருவாங்க. தம்பி வேலைன்னா வேலை தானே, விளையாட இயலாது ஐசரிக்க வந்து தம்பி வராமல் இல்லை, வந்து போயினோம். காரணம் வந்து சிலாக்கள் குடும்பங்கள் இருக்குது தம்பி. இப்போ பிள்ளைகள் திருமணம் பிள்ளை தாத்தா மேல அம்மா மேல அந்த பிள்ளை பாசம் இருக்குது, பேர பிள்ளையை விட்டுட்டு வேற இயலாது. இப்போ எனக்கு குழந்தைகள் இல்லை, எனக்கு நானும் my ஒய்ஃபும் மேரி பண்ணேன். அப்போ எனக்கு முடிவெடுத்து வர்றது எனக்கு லேசாக இருக்கும். ஆனால் அதை மாதிரி எல்லாருக்கும் முடிவெடுக்க இயலுமுண்டு இல்லை, எல்லாரும் முடிவெடுக்க இயலுமுண்டு இல்லை. அப்போ எனக்கு வந்து வந்து நிற்கிறதுல எனக்கு ஒரு இதுவும் இல்லை. ஆனால் என்ன மாதிரி இருக்கிறாக்களும் வேற யோசிப்பினும், இங்கே போய் என்ன சரி அரசியல் நிலைமை மோசமாக இருக்குது, கேஸ் தட்டுப்பாடு, கரண்ட் இங்கே உண்மையாக இருக்குத்தானே தம்பி. ஆனால் என்ன பொறுத்தவரை தம்பி, எப்படி நான் இந்த இதில் பாய் போட்டு படுக்கும் நான் ரெடி. எனக்கு அந்த ஒவ்வொருத்தர மைண்ட் மென்டல் இதில் தானே இருக்குது தம்பி. எனக்கு எந்த ஒரு நேரம் கூழ் குடிச்சிட்டும் வாழ்கிற பழக்கம். ஆனால் எல்லாருக்கும் முடியாது, சில ஆக்களை முடியாது. சில ஆக்களுக்கு என்ன என்ன தம்பி, அன்றைக்கு ஒரு ஐயா சொல்லி பேசார், சில ஆக்களுக்கு அந்த பழச்சில மறந்து இப்போ வந்தால் என்ன பெரிய அங்கேயே பிறந்த மாதிரி கதைக்கிறார்கள். கொஞ்சம் இங்கே என்ன வக்கு இங்கே மனுஷன் வாழுவானா இங்கே அப்படியும் இருக்கிற சில ஆக்களுக்கு அந்த சும்மா அந்த என்ன சொல்கிறது அந்த பந்தா காட்டுறது. <laughs> நாங்கள் இங்கே சைக்கிளும் இல்லாமல் இருந்த ஆக்கள் எல்லாம் போய் சரி அப்படியும் இருக்குது. அதால் என்னை பொறுத்த வரைக்கும் தம்பி, சிலாக்கள் வராத காரணங்கள் வந்து பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அதெல்லாம் இது இருக்குது. அந்த பாசம் இருக்குன்னு தானே. இப்போ வெள்ளைக்காரருக்கு அது பிரச்சனை இல்லை. என்ன நீ பார்த்து எங்கட பிள்ளைகள் அம்மா அப்பா பிள்ளைகள் பேர பிள்ளைகளையும் நேசிக்கிற கலாச்சாரம் தானே, அதன் அடிப்படையில் வராமல் இருக்குன்னா. ஆனால் ஒரு அநேகமான தமிழர் உங்களுக்கு தெரியும், இப்போ இங்கால வந்து 6 மாதம் செட்டில் ஆகி இந்த டியூவல் நேஷனாலிட்டி எடுத்து இங்கே வந்து வீடு கட்டியெல்லாம் இருக்க விரும்பினோம் கணப்பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். அப்படி எங்களை மாதிரி கணப்பேர். ஆனால் என்ன மாதிரி விட்டுட்டு வந்து வாழ்றாக்களும் இருக்கணும். ஆனால் சரியான குறைவு இருக்கணும், இல்லைன்னு இல்லை. சில என்னட்ட நீங்கள் பர்சனலாக கேட்ட பண்ணணும், உண்மையாக சொல்கிறேன், மனதால் சொல்கிறேன், என்ன பிரச்சனை, கேஸ் பிரச்சனை, பெட்ரோல் QR கோடு இருந்தாலும் எனக்கு இங்கே இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் அங்கே பெற இல்லை. இப்போவும் நான் போகலாம், அமெரிக்காவுக்கு எல்லாம் போகலாம். ஆனால் நல்ல நாடுகள். ஆனாலும் ஏன் இங்கே இங்கே காணும் இங்கே ஓகே.
அது சரி.
என்னால் குண்டு வடித்து ஷெல் விழுத்து அப்படி இருந்தால் உண்மையாக கஷ்டம் தான். என்னால் மேலாக தானே இங்கே விழுமுன்னு தெரியும். இப்போ அந்த பிரச்சனை இல்லை தம்பி.
ஓகே.
அதால் போலீஸ்காரங்களும் tamil கேட்கறனால ஆமியும் நல்லா பழகிறாங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க, ஒருத்தரும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு இடத்துல பிரச்சனை சந்தேகம் ஏதாவது தூள் வந்தால் தான் அரெஸ்ட் பண்ணாதாச்சு. மற்றபடி சும்மா இருக்கவங்கள வந்து ஒருத்தன் சுட்டுட்டு போக மாட்டாங்க. இப்போ கொழும்புல ஷூட்டிங் நடக்குது இல்லைன்னு அதை பின்னணி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்கும், அவரும் ஏற்கனவே ஒரு ஆளை சுட்டு இருப்பார்.
ஓ, சிக்கல் பிரச்சனை.
சும்மா வந்து உங்களை வினை ஒருத்தன் வெட்ட மாட்டாங்க. நாங்கள் அதால் என்ன பொறுத்த வரைக்கும் தம்பி, போக சந்தர்ப்பம் கிடைச்சி நல்ல வாய்ப்புகள் கிடைச்சா போகிறது தப்பும் இல்லை. ஆனால் காசை கட்டி ஏமாந்து போய் நடுத்தருவிலேருந்து அதை கஷ்டப்படுறது அது துக்கமான விஷயம். என்ன இல்லைங்கிற ஆட்களுக்கு வீடெல்லாம் கடை வச்சுட்டு போய் அநேகமான ஏமாத்துற ஏஜென்சிகள் கூட இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்கள் இணையதளங்களில் எல்லாம் சொல்கிறாங்க. அதால் அதில் நாங்கள் கவனம் எடுக்கிற நல்லது. அதே சரி திருமண காரியங்களை நான் முக்கியமாக பெற்றோர்கள் சொல்லுவேன், உங்களோட பொம்பளை பிள்ளைகளை அனுப்புங்க, மிக ஆறுதலாக பார்த்து யோசிச்சு அனுப்புங்க. நல்லா இருக்கும் பிள்ளைன்னு அனுப்பிட்டு கடைசியாக துக்கப்படாதீங்க. அது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் நல்ல கருத்து.
ஓகே, இவ்வளோ நேரமும் வந்து எங்களோட ஜெர்மனில் இருந்து வந்த அண்ணா எங்களோட இணைஞ்சிருந்தார். அண்ணாண்ட பேர் ரவிசங்கர்.
ரவிசங்கர்.
ரவிசங்கர் அண்ணா எங்களோட இணைஞ்சிருந்தார். பார்த்தீங்கன்னா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தது வந்து தனருன் லக்ஸ் எங்களோட இருக்கிறார் அவர். இன்னும் உண்மையாக பிரியோசனமான விஷயங்கள் காய்ச்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி நிச்சயமாக பிடிச்சிருக்கும். எங்களோட Rox vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி.